வணக்கம். இது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக இன்றும் தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். செய்திகளுக்குள் உங்களை வரவேற்றுக் கொள்ளும் நான் மலரவன். முதலில் தாயக செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழியில் நேற்றைய தினம் இரண்டு சிறுவர்களின் எலும்புக்கூடுகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் நேற்றைய தினம் ஐந்து எலும்புக்கூட்டு தொகுதிகள் புதைகுழியிலிருந்து அகழ்ந்தெடுக்கப்பட்டதாக பாதிக்கப்பட்டோர் தரப்பில் முன்னிலையான சட்டத்தரணி வி எஸ் நிரஞ்சன் தெரிவித்தார். இனப்படுகொலையின் சாட்சியமாக கூறப்பட்ட சர்வதேசத்தின் கவனத்தை ஈர்த்துள்ள செம்மணி மனித புதைகுழியின் இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இருபதாவது நாளாகவும் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய இதுவரையில் தொன்னூறு எலும்புக்கூட்டு தொகுதிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. அவற்றில் எண்பத்தி ஒரு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அகழ்ந்து எடுக்கப்பட்டுள்ளன. இதேவேளை நேற்றைய தின அகழ்வு பணிகளின் போது சித்துப்பத்தி பகுதியில் கேன் பரிசோதனை செய்வதற்காக காணியை துப்புரவு செய்யும் பணியும் இடம்பெற்றுள்ளது. ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் இதுவரையில் ஒரு விசாரணை குழு மாத்திரமே நியமிக்கப்பட்டுள்ளதாக பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் பிரதமர் இதனை குறிப்பிட்டுள்ளார். உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெனக் டி சில்வாவின் தலைமையில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் இருபத்தோராம் தேதி நியமிக்கப்பட்ட விசாரணை குழுவின் அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிக்கை நாடாளுமன்றத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்திலும் பகிரப்பட்டுள்ளதாகவும் பிரதமர் சுட்டிக்காட்டினார். அத்துடன் குறித்த அறிக்கையை சட்டமா அதிபர் ஆய்வு செய்து வருவதுடனும் பின்னர் அவரிடமிருந்து பரிந்துரைகளை பெறுவதற்கு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அதே நேரம் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் ஊடாகவும் விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இது மாத்திரமின்றி நீதிமன்றங்களில் வெவ்வேறு தரப்புகளால் தாக்கல் செய்யப்பட்டுள்ள மனுக்கள் தொடர்பான நீதிமன்ற விசாரணைகளும் முன்னெடுக்கப்படுகின்றன. இவ்வாறான பின்னணியில் விசாரணை குழுவின் பரிந்துரைகளுக்கு அமைய தங்களின் கடமைகளுக்கு புறம்பாக செயல்பட்ட அதிகாரிகள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெறுவதுடனும் இரகசிய தன்மையை கருத்தில் கொண்டு அது குறித்து விவரங்களை வெளிப்படுத்த முடியாது என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அத்துடன் விசாரணை ஆணைக்குழுவின் அறிக்கையை ஆராய்ந்து சட்டமா அதிபரால் சமர்ப்பிக்கப்படும் பரிந்துரைகளுக்கு அமைய கடமை தவறிய அதிகாரிகளுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். அதேபோன்று அவ்வாறான அதிகாரிகள் தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் பணியாற்றினால் அவர்களுக்கு எதிராகவும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய குறிப்பிட்டுள்ளார். இதனையடுத்து இடையீட்டு பிரச்சனையை எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுடன் தொடர்புடைய சாரா காணாமலாக்கப்பட உள்ளதாக முன்னரே தகவல் வெளியானதாகவும் தெரிவித்தார். அந்த சந்தர்ப்பத்தில் கிழக்கு மாகாண கட்டளை அதிகாரியாக மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர பணியாற்றினார். அவ்வாறாயின் சாரா தற்கொலை குண்டு தாக்குதலை நடத்தியதாக கூறப்பட்டதன் பின்னர் அங்கு விசாரணைக்கு சென்ற குழு தொடர்பில் அவர் அறிந்திருக்க வேண்டும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்தார். எனவே சாராவுக்கு என்ன நடந்தது என்பது கிழக்கு மாகாண கட்டளை அதிகாரியாக செயல்பட்ட அருணா ஜெயசேகரவுக்கு தெரிந்திருக்கும். அந்த அருணா ஜெயசேகர தற்போதைய அரசாங்கத்தில் பிரதி அமைச்சராக உள்ளார். அதன்படி தற்போதைய அரசாங்கத்தின் கீழ் இடம்பெறும் விசாரணைகளை எவ்வாறு நாம் நம்ப முடியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயசிறி தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய அரசாங்கம் என்ற வகையில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி நிலைநாட்டப்படும் என்றும் குறிப்பிட்டார். இதையடுத்து பிரதமரிடம் கேள்வி எழுப்பிய நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் சாய்ந்தமருது பகுதியில் குண்டுவெடிப்பு பதிவானவுடன் அதன் பின்னர் முதலாவது இராணுவ விசாரணை குழு அங்கு சென்றதாக சுட்டிக்காட்டினார். அந்த முதலாவது விசாரணை குழு அங்கு சென்றதன் பின்னரே சாரா உயிருடன் உள்ளார் என்பது உறுதிப்படுத்தப்பட்டது. அத்துடன் அங்கு உயிரிழந்தவர்களின் மரபணு பரிசோதனைகளின் மூன்றாவது முறையாக நடத்தப்பட்ட பரிசோதனையில் பிரச்சினை உள்ளதாக அரசாங்கமும் அறிந்துள்ளது. இதன்படி சாரா அங்கிருந்து வெளியேற்றப்பட்டார் என்பது உறுதியாகிறது. அங்கு முதலில் விசாரணைக்கு சென்ற அதிகாரிகள் தொடர்பில் ஆராயப்பட வேண்டும். எனினும் அந்த பகுதிக்கு பொறுப்பாக இருந்த கட்டளை அதிகாரி தற்பொழுது பிரதி அமைச்சராக உள்ளதுடனும் அவரின் கீழ் விசாரணைகள் இடம்பெறுகின்றன. அவ்வாறாயின் அவரின் கீழ் இடம்பெறும் விசாரணைகள் எப்படி நீதியான விசாரணையாக இருக்க முடியும் என்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த பிரதமர் ஹரணி அமரசூரிய இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியிலேயே தாக்குதல்கள் நடத்தப்பட்டதாகவும் அருண ஜெயசேகர தற்பொழுது பிரதி அமைச்சராக பணியாற்றுவதாகவும் அவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வரை அருண ஜெயசேகர பிரதி அமைச்சராக இருக்கவில்லை என்ற அடிப்படையில் இந்த இடைப்பட்ட காலப்பகுதியில் ஆட்சியில் இருந்தவர்கள் நீதியான விசாரணையை நடத்த தவறிவிட்டதாகவும் பிரதமர் குறிப்பிட்டார். எனினும் அரசாங்கம் என்ற வகையில் உரிய விசாரணைகள் இடம்பெறும். இந்த விடயத்தில் குழப்பமடைய வேண்டிய அவசியம் இல்லை என்றும் பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்தார். இதன்போது பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால கருத்துரைக்க முற்பட்ட போது சபையில் பதற்ற நிலை தோன்றியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. புதிய அரசியலமைப்பை உருவாக்குவதற்கான ஆரம்ப நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருவதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. பிரதமர் ஹரணி அமரசூரிய நாடாளுமன்றத்தில் இதனை தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் பி பெரேரா எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த அவர், தற்போதைய அரசாங்கத்தின் பதவிக்காலம் முடிவடைவதற்கு முன்னர் புதிய அரசியலமைப்பு அறிமுகப்படுத்தப்படும் என்றும் குறிப்பிட்டார்.
தேசிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அஜித் ஹிகானை கைது செய்து நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த சிலாபம் நீதிவான் நீதிமன்றம் காவல்துறைக்கு உத்தரவிட்டுள்ளது. அராச்சிக்கட்டுவ பிரதேச சபையின் முன்னாள் தலைவர் ஜெகத் சமாந்தாவின் வீட்டிற்கு சேதம் விளைவித்தமை தொடர்பாக சிலாபம் நீதிவான் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது அவர் நீதிமன்றத்தில் முன்னிலையாகாததால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. எனினும் நாடாளுமன்ற அமர்வில் தாம் கலந்து கொண்டதால் நீதிமன்றத்திற்கு முன்னிலையாக முடியவில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் தனது சட்டத்தரணி எதிர்காலத்தில் நீதிமன்றத்திற்கு அறிவிப்பார் என்றும் அவர் கூறினார். நாடு கடந்த குற்றவியல் வலையமைப்புகளுக்கு எதிரான தீவிர நடவடிக்கையின் ஒரு பகுதியாக வெளிநாடுகளில் மறைந்திருக்கும் அறுபத்தி ஏழு இலங்கையர்களுக்கு சர்வதேச காவல்துறையின் சிவப்பு அறிவிப்பு அனுப்பப்பட்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சு அறிவித்துள்ளது. இந்த நபரில் சிலர் போலி கடவுச்சீட்டுகளை பயன்படுத்தி கண்டறிதலை தவிர்க்க முயற்சிப்பதாகவும் இதனால் அவர்களின் சரியான இருப்பிடத்தை கண்டுபிடிப்பது கடினமாக இருப்பதாகவும் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். இருப்பினும் அவர்களில் பலர் தற்பொழுது எந்த நாடுகளில் பதுங்கி இருக்கிறார்கள் என்பதனை புலனாய்வுத்துறை வெளிப்படுத்தியுள்ளது எனவும் குறிப்பிட்டார். அவர்களை கைது செய்து நாடு கடத்துவதை எளிதாக்குவதற்காக இலங்கை அரசாங்கம் தற்போதைய அந்த நாடுகளின் வெளியுறவு அமைச்சுக்களுடன் நெருக்கமாக பணியாற்றி வருவதாகவும் குறிப்பிட்டார். சமீபத்திய மாதங்களில் சுமார் இருபது சந்தேக நபர்கள் ஏற்கனவே வெற்றிகரமாக இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளன. நாட்டில் போதைப் பொருள் கடத்தல் மற்றும் ஒப்பந்த கொலைகளின் கணிசமான பகுதியினர் இந்த வெளிநாடுகளை தளமாக கொண்ட குற்றவியல் குழுவின் உறுப்பினர்களால் திட்டமிடப்படுவதாகவும் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார். குற்றப்புலனாய்வு துறை இந்த வலையமைப்புகள் குறித்து தொடர்ந்தும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. அதே நேரத்தில் இந்த குற்றவாளிகளுக்கு போலி கடவுச்சீட்டுகளை உருவாக்க உதவியதாக சந்தேகிக்கப்படும் குடிவரவு அதிகாரிகள் மீதும் தனி விசாரணை நடத்தி வருவதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளமை இங்கே குறிப்பிடத்தக்கது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள். பிரதான செய்திகள் வாயிலாக தாயக செய்திகள். இனி தொடர்ந்தும் தமிழருவியில் இடம்பெறுபவை சர்வதேச செய்திகள்.
தாய்லாந்தும் கம்போடியாவும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. எனினும் எல்லையிலிருந்து படைகளை திரும்ப பெறுவதற்கு இரு நாடுகளும் அவகாசம் கோரியதாக மலேசிய பிரதமர் தெரிவித்துள்ளார். பலஸ்தீன தனியரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அந்த நாட்டின் ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் இடையே நீண்ட நாட்களாக மோதல் போக்கு நிலவி வரும் நிலையிலேயே பலஸ்தீன அரசை பிரான்ஸ் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
இதற்கு அமைய எதிர்வரும் செப்டம்பரில் ஐக்கிய நாடுகள் சபையின் பொது சபையில் இந்த அறிவிப்பை வெளியிடுவதாக பிரான்ஸ் ஜனாதிபதி தெரிவித்தார். எனினும் பிரான்சின் இந்த முடிவை இஸ்ரேல் பிரதமர் நேதன்யாகு விமர்சித்துள்ளார். இது ஆபத்தானது மற்றும் தவறானது என்றும் பலஸ்தீன அரசை அங்கீகரிப்பது தீவிரவாதத்திற்கு வெகுமதி அளிப்பதாகும் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். விபத்துக்குள்ளான ரஷ்ய விமானத்தின் கருப்பு பெட்டி கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. விமானத்தின் கருப்பு பெட்டியில் உள்ள தகவல்களை ஆராய்வதற்கு மாஸ்கோவுக்கு அனுப்பப்பட உள்ளது.
நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் பிரதான செய்திகள் வாயிலாக தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள். தாயகம் மற்றும் சர்வதேச செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் பிரதான செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் நாளையும் இதே போன்று ஒரு பிரதான செய்திகள் வாயிலாக உங்களை நான் சந்திக்கின்றேன். விடிந்திருக்கின்ற இன்றைய பொழுது உங்கள் எல்லோருக்கும் ஒரு நல்ல பொழுதாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.